திருநீரகம் 47வது திவ்ய தேசம். நிலமங்கை வள்ளி தாயார் சமேத ஜெகதீஸ்வர பெருமாளே நமக. இது உலகளந்த பெருமாள் கோவிலின் உள்ளேயே உள்ள திவ்ய தேசமாகும். இந்த கோயிலின் உள்ளேயே திரு ஊரகம், திருக்காரகம், திருக்கார்வண்ணம் என்ற 3 திவ்ய தேசங்கள் உள்ளது. அதாவது ஒரு கோயிலுக்குள்ளேயே 4 திவ்ய தேசங்கள் அமைந்துள்ளது. நீரகத்தாய் என்று பாடலில் முதல் சொல்லாகவே திருமங்கையாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட இந்த திருநீரகம் முன்காலத்தில் வேறு எங்கு இருந்தது என இதுவரை யாருக்கும் தெரியவில்லை என்கிறார்கள். கட்டாயம் இந்த திருக்கோவில், இந்த பெருமாள் வேறு எங்கேயாவது இருந்திருக்க வேண்டும். ஏனென்றால் நமது 47வது திவ்ய தேசமாக கருதப்படும் இந்த திருநீரகத்திற்கு அடுத்ததாக திருமங்கையாழ்வார் மற்றும் ஆழ்வார்கள் திருப்பாடகத்தை பாடியுள்ளார்கள். இது 48வது திவ்ய தேசம். 49வது நிலா திங்கள் துண்டம் பெருமாள். 50ஆக மறுபடியும் திருஊரகம் பெருமாள் உலகளந்த பெருமாளை பாடியிருக்காங்க. அப்போது இந்த பெருமாள் கட்டாயம் தனி சன்னதியில் வேற எங்கேயாவது இருந்திருக்கணும். இல்லைன்னா 47வதாக இருக்கிற திருநீரகத்துக்கு அடுத்ததாக நம்ம ஆழ்வார்கள் திருஊரகத்தில் இருக்கிற பெருமாளை பாடியிருப்பாங்க. இது என்னுடைய கருத்தாக இங்கே அமையுது. உற்சவரே மூலவரின் இடத்திலிருந்து அருள்பாலிக்கிறார். பெருமாள் நீர்மைத்தன்மை கொண்டவர், நீரிடை மீனாக அவதாரம் செய்தவர், நீர்மேல் அமர்ந்து அதையே இருப்பிடமாக கொண்டவர். பிரளய காலத்தின் போது இந்த பூமி நீரால் சூழ அதன் மீது ஆளிலை கண்ணனாக மிதப்பவன். எனவே பெருமாளை நீரகத்தான் என திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்துள்ளார். நம்ம காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து திவ்ய தேசங்களுமே பொதுவாக பிரம்மதேவனுடைய யாகத்துக்கு சரஸ்வதி தேவியார் செய்த இடையூறுகளை பெருமாள் காத்ததாக தான் கொண்டு வராங்க. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த சரஸ்வதி தேவியார் இங்கே இருக்கக்கூடிய இடர்கள் ஏதாவது செய்தப்போ இங்கு நீரால் சூழப்பட்டு அந்த நீரிலிருந்து இந்த ஜெகத்தை காக்கிறதுக்காக இந்த பெருமாள் வந்திருக்கலாம் அப்படிங்கிறதும் ஒரு கருத்தாக அமையுது. அதனால தான் இந்த பெருமாளுக்கு ஜெகதீஸ்வர பெருமாள்ங்கிற திருநாமம் வச்சிருந்திருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. திருமங்கையாழ்வார் அருளிய திருநெடுந்தாண்டகம் பாசுரம் 2054. இந்த பாசுரம் மிக அழகாக இவர் நம்மளுடைய திருமங்கையாழ்வார் வர்ணிக்கிறார். நீரகத்தாய் நெடுவரையின் உச்சி மேலாய் நிலாத்திங்கள் துண்டத்தாய் நிறைந்த கச்சி ஊரகத்தாய் ஒன்துறை நீர் வெண்கா உள்ளாய் உள்ளுவார் உள்ளத்தாய் உலகமேத்தும் காரகத்தாய் கார்வானத்து உள்ளாய் கள்வா காமரு பூங்காவிரியின் தென்பால் மண்ணு பேரகத்தாய் பேராது என்னெஞ்சில் உள்ளாய் பெருமான் உன் திருவடியே பேணினேனே. பாசுரத்தின் பொருள்: திருநீரகத்தில் எழுந்தருளி இருப்பவனே, உயர்ந்த திருமலையின் சிகரத்தில் நின்றவனே, நிலாத்திங்கள் துண்டம் என்னும் திருப்பதியில் எழுந்தருளி இருப்பவனே, அழகு மிகுந்த காஞ்சிபுரத்தில் திருஊரகத்தில் நின்றவனே, அழகிய குளக்கரையில் திருவெண்காவில் கண் வளர்பவனே, உன்னை தலைவன் என நினைப்பவர்களின் நெஞ்சில் இருப்பவனே, உலகனைத்தையும் துதிக்கும்படி திருக்காரம் என்னும் திருப்பதியில் நின்றவனே, கார்வானம் என்னும் திருப்பதியில் வாழ்பவனே, அடியாருக்கு திருமேனியை காட்டாமல் ஒளித்து வைத்த கள்வனே, அழகு மிகுந்த காவிரியின் தென்கரையிலுள்ள திருப்பேர் நகரில் பொருந்தி இருப்பவனே, என் நெஞ்சில் நீங்காது காட்சியளிக்கும் பெருமானே, உன் திருவடிகளையே காண வேண்டும் என்னும் ஆசையில் கூப்பிடுகிறேன், வா எனக்கு அருள்தா என்கிறார் திருமங்கையாழ்வார். நமது Divya Tharai சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து 108 திவ்ய தேசங்களையும் தரிசிக்கவும். ஓம் நமோ நாராயணாய.